ஸ்தோத்திரம். இன்று கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 32:40. நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின் வாங்குவது இல்லை. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின் வாங்குவது இல்லை என்று சொன்னார். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து தான், உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார். உங்களை பார்த்து தான், உங்கள் வாழ்க்கையில் நன்மையே இல்லாமல் எங்கு பார்த்தாலும் தீமை, வெறுமை, கஷ்டம், நஷ்டம், போராட்டம், பிரச்சனை, பெரிய சோதனை, வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கை, எங்கு பார்த்தாலும் சமாதானமே இல்லை, நிம்மதியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்று உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களுக்கு நன்மை செய்யும்படி நான் உங்களை விட்டு விலக மாட்டேன், பின் வாங்குவது இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை. நான் உனக்கு நன்மையை காண்பிப்பேன், நன்மையை நான் உனக்கு செய்வேன், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி நான் உன்னை ஆசீர்வாதமாக பார்த்துக் கொள்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென்.